பார்த்து கொண்டிருப்பது Thanthi Paarvai செய்திகள்.
ராமநாதபுரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் ராமநாதபுரம் மாவட்டம் முழுவதும் முப்பத்தி நான்கு வழித்தடங்களில் ஐம்பத்தி ஓரு புதிய பேருந்துகள் இயக்குவதற்கு அமைச்சர் ராஜகண்ணப்பன் புதிய விரிவான மினி பஸ் திட்டத்தை துவக்கி வைத்தார். ராமநாதபுரம் சட்டமன்ற உறுப்பினர் காதர் பாக்ஷா முத்துராமலிங்கம், பரமக்குடி சட்டமன்ற உறுப்பினர் முருகேசன் முன்னிலை வகித்தார். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சியர் சிம்ரன்ஜித் சிங் காலோன் தலைமை வகித்தார். மேலும் இந்நிகழ்ச்சியில் வட்டார போக்குவரத்து அலுவலர் ஆனந்த் ராமநாதன், ராமநாதபுரம் நகர்மன்ற தலைவர் கார்மேகம், ராமநாதபுரம் நகர்மன்ற துணைத் தலைவர் பிரவீன் தங்கம், வட்டார போக்குவரத்து ஆய்வாளர் செந்தில்குமார் மற்றும் அரசு அலுவலர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.